காங்கிரசால் தோற்கடிக்கப்பட்ட டாக்டர் சட்டமேதை அம்பேத்கர் அவர்களின் கொள்கைக்கு மாறாக காங்கிரசோடு கூட்டணி வைக்கும் விசிக தலைவர் தொல். திருமாவளவன் அவர்களை கண்டித்து Suchindram பகுதியில் அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய பாஜக சார்பில் திருமாவளவன் அவர்களின் உருவப் பொம்மை இன்று எரிக்கப்பட்டது. அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய பாஜக சார்பில் நடைபெற்ற இந்த உருவ பொம்மை எரிப்பு போராட்டத்திற்கு அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய பாஜக பார்வையாளர் சுபாஷ் தலைமை வகித்தார். மாவட்ட பொதுச்செயலாளர் வக்கீல் ஜெகநாதன் முன்னிலை வகித்தார். இதில் பொருளாதார பிரிவு மாவட்ட தலைவர் ஜவான் ஐயப்பன், அரசு தொடர்பு பிரிவு செயலாளர் வழக்கறிஞர் சுயம்புலிங்கம், ஒன்றிய பொதுச்செயலாளர் மாதவன், இளையராஜா, தகவல் பிரிவு மாவட்ட செயலாளர் சுபாஷ், ஒன்றிய செயலாளர் தினேஷ், மயிலாடி பேரூர் தலைவர் பாபு, ஒன்றிய துணைத் தலைவர் கனகராஜ், விருந்தோம்பல் பிரிவு ஒன்றிய தலைவர் ரவீந்திரன், கூட்டுறவு பிரிவு செந்தில் சுரேஷ், வெளிநாட்டு தமிழ் வளர்ச்சி பிரிவு ராஜா உட்பட பாஜக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.